ஆண்டவரால மேல இருக்க முடியலையா? நேர ஆகார் இருக்கிற இடத்துல வந்து கேட்கிறார், ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? பயப்படாதே, பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன். நீ செத்துருவ நினைச்சப்பர், முடிஞ்சிர நினைச்சப்பர், இது திரும்ப வாராது நினைச்சப்பர், அதே இடத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு நினைச்சப்பர், அதை மீண்டும் நான் எழுப்ப போறேன். ஆமென். இந்த காலை வேளையில ஏதோ ஒண்ணு எங்கேயோ தூரமா போட்டுட்டு நீங்க கூட நான் கூட வந்திருக்கலாம். இந்த தரிசனம் அவ்வளவுதான் பாஸ்டர், இந்த குடும்பம் அவ்வளவுதான் பாஸ்டர், இந்த வாழ்க்கை அவ்வளவுதான் பாஸ்டர், இனி அந்த புருஷன் கூட வாழ முடியாது பாஸ்டர், இனி என் மனைவி கூட வாழ முடியாது பாஸ்டர், இனி பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது பாஸ்டர், எனக்கு அப்பா அம்மா இல்ல பாஸ்டர், நான் அனாதை மாதிரி இருக்கிறேன் பாஸ்டர், எனக்கு படிக்க வைக்க ஆள் இல்ல பாஸ்டர். ஏதோ ஒண்ணு எங்கேயோ ஒரு இடத்துல தூக்கி போட்டுட்டு நீ ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு அழுகிறப்ப இந்த பகல் வேளையில கர்த்தர் சொல்றார், ஹேய் உனக்கு என்ன சம்பவித்தது, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? பயப்படாதே, பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன். கையை தட்டி ஆமென் சொல்லு. அல்லேலூயா. ஆகாரை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அல்லேலூயா. ஆபிரகாமினுடைய மனைவிகளில் எவ்வளவு ஒருத்தியா இருக்க ஆரம்பித்தா. கவனிங்க பாப்போம். பாருங்க, இவ அடிமை பெண், அவளுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது, கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது. ஒவ்வொருத்தர் வீட்லயா அடிமையா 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 இருந்து வந்துட்டா. கடைசி ஆபிரகாம் வீட்டுக்கு வந்தா நல்லா அழகா சௌந்தரவதியா இருந்திருப்பா போல இருக்கு. அல்லேலூயா. ஐயோ நான் ஆகார சொன்னேன். ஆமே ஆமா, நல்லா அழகா சௌந்தரவதியா இருந்திருப்பா போல இருக்கு. சாராள் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தா பிள்ளை இல்லை. சாராள் ஆபிரகாமை பார்த்து சொல்றா, ஐயோ இங்க வா, இவளை கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு பிள்ளையை பெத்து கொடுன்றா. கரும்பு தின்ன கூலியா வேணும். அல்லேலூயா. நம்மாலும் கல்யாணம் பண்ணிட்டான். ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். பிள்ளை பிறக்க ஆரம்பித்தது. கொஞ்ச நாள் கழிச்சு சாராளுக்கும் பிள்ளை பிறக்க ஆரம்பித்தது. ரெண்டு குழந்தையும் தெருவுல சண்டை போட்டுச்சான். உள்ள இருந்து உத்து பார்த்தாலாம். யார் அவ? சாராள். உற்று பார்த்தா ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருக்கு. இஸ்மவேல் ஈசாக்கை கேலி பண்ணானா, கிண்டல் பண்ணானா. பாருங்க, இதை பார்த்துட்டா. ஆபிரகாம் வயக்காட்டுக்கு போயிருக்கிறான்னு வச்சுக்கோங்க, நமக்கு புரியுற மாதிரி பேசுறேன். உள்ள வந்த உடனே பாருங்க, நைட்டு பத்து மணி எட்டு மணிக்கே வாரான். வந்த உடனே சொல்லியிருப்பா, யோ நில்லையா அப்படின்னு இருப்பா. என்ன இன்னைக்கு சத்தம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு ஆபிரகாம் கேட்டிருப்பான். இருக்க இருக்கும் சொல்லு, இருக்க இருக்கும். ஆ, ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். ஒண்ணு அவ இருக்கணும், இல்லாட்டி வெரி குட், நல்லா சண்டை போட்டிருக்கீங்கன்னு தெரியுது. ஆ, சொல்லிருப்பா. ஒண்ணு அவ இருக்கணும், இல்லாட்டி ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும், உள்ள வா அப்படின்னு இருப்பா. இவளே கல்யாணம் பண்ணி வைப்பாளாமா, இவளே பிரிச்சு வைப்பாளாமா. நல்லா தான் இருக்குது. அல்லேலூயா. பக்கத்து ரூம்ல சாராள் இருந்திருப்பா, சாரி ஆகார் இருந்திருப்பா. என்னத்தான் இந்த ஆளு சொல்றான் பார்க்கலாம் நினைச்சிருப்பான். ஒன்னும் பேசாம இருந்துட்டான். அப்படியே சாராள் உக்கரமா நிக்கிறா, மாறியே ஆகணும்னு. சரி வந்து சாப்பிடுன்னு சொல்லியிருப்பா. இது இந்த பேச்சு வாங்கிக்கின்னு சோறு எங்களுக்கு ஒரு கேடா.
சாப்பிட்டுருப்பான் ஆபிரகாம். இல்ல இல்ல அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்திருப்பேன்னு இருப்பான், சொல்லியிருப்பா. வர வர போக்கு சரியில்லை, சொல்லாத மாதிரி என்னை பார்க்காத, எனக்கு கோபமா வரும். அல்லேலூயா. வர வர போக்கே சரியில்லைன்னு இருப்பா. அப்படியே படுத்திருப்பான். என்ன செய்ய, அதுதான் தன் அப்பான்னு அறிமுகப்படுத்தினது. மூத்த மகன், சேஷ்ட புத்திரகத்துக்கு சொந்தக்காரன், தொருத்து அப்படிங்கிறா, அடம் பிடிச்சவ, சொன்னதை சாதிக்கணும்னு நினைப்பா. என்ன செய்ய, பாவம் இல்லை ஆபிரகாம். அல்லேலூயா. உங்களுக்கு புரியல, எல்லாம் பாவக்காய் சூப்பு. அல்லேலூயா. பாவம் ஆபிரகாம் அப்படியே படுத்திருப்பான். நைட்டில் ஆண்டவர் தரிசனமாகறார். நான் மட்டும் ஆபிரகாம் இருந்தா எப்படி நினைச்சிருப்பேன், ஆண்டவரே அவளுக்கு புத்தி வர மாதிரி ஏதாவது சொல்லுங்க ஆண்டவரே அப்படின்னு நானா இருந்தா நினைச்சிருப்பேன், நானா இருந்தா நினைச்சிருப்பேன். ஆபிரகாம் ஆண்டவர் வந்துட்டார், மனசுல நினைச்சிருப்பான், பரவாயில்ல தெய்வம் வந்து நல்லதை சொல்ல போறான்னு நினைச்சான் பார். ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாமே சொல்லுங்க ஆண்டவரே, சாராள் என்ன சொல்றாலோ அதன்படி செய். கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஆண்டவர் எதை சொன்னாலும் அப்படியே கீழ்ப்படிவான், மாற மாட்டான். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சான், ஆகார கூப்பிட்டான். என்னைக்கு சுட்ட அப்பமோ, ஆமே நம்ம காலையில இப்ப வடை சுட்டாலே சாயங்காலம் நூல் ஃபேக்டரி, ஏதோ நம்மளால முடிஞ்சது. அல்லேலூயா. ஆமா, காலையில வச்ச குழம்பு மதியம் சாப்பிட முடியல, ஆனா ஜபமன்ட்டு சமைச்சேன்னு சொல்ற பாரு, அதான் ஏத்துக்க முடியல. அல்லேலூயா சொல்லு பாப்பா. ஆமா, நம்ம குழம்பு அந்த மாதிரி இருக்கு. என்னைக்கு சுட்ட அப்பமோ அப்பத்தை எடுத்து கையில கொடுத்து காலையில தூக்க கலக்கத்தோட ஆகார பிள்ளை எழுப்பி கையில கொடுத்து ஒரு துருத்தி வாட்டர் பாட்டில தண்ணி எடுத்து கொடுத்து போனிட்டு இருப்பான். ஆகார் திரும்பி பார்த்திருப்பா, கண்ணில் தண்ணி தார தாரையா வந்திருக்கும். அவ பார்த்த பார்வை, அவ கண்ணுல இருந்து வந்த தண்ணி சொல்லியிருக்கும், யோ நான் அடிமையா, எனக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை, நான் எங்க போவேன், அன்னைக்கே துரத்தின்னு தான் போயிட்டு இருப்பேன், இன்னைக்கு ஒரு பிள்ளையும் கொடுத்துட்டு போங்கிற. ஆபிரகாமால ஆகார பார்க்க தோணிருக்கா. திரும்பிட்டு இருப்பான். பிள்ளைய கூட்டிட்டு போறா, எங்க போறா தெரியல, போய் என்ன பண்ண போறா தெரியல, அங்க என்ன நடக்க போகுது தெரியல. இந்த பையன் இப்ப ஆபிரகாம் கோட்டீஸ்வரன், அந்த பகுதியிலேயே இவன் தான் பெரிய ஆளா இருக்க ஆரம்பித்தானா. ஆயிரக்கணக்கான வேலைக்காரன், ஆடு மாடு தாங்கக்கூடாத செல்வ சீமா. அவன் வீட்டுல அந்த பையனை இஸ்மவேலை தரையிலேயே நடக்க விட்டுருக்க மாட்டான், எல்லாம் தூக்கி தூக்கி சுமந்திருப்பான். அப்பேற்பட்டவன் நடந்து போறான். தூக்கம் தெரிஞ்சோடனே அம்மாவை பார்த்து கேட்டிருப்பான், மம்மி எங்க கூட்டிட்டு போற? அவன் மனசுல நினைச்சிருப்பா, எனக்கே தெரியல எங்க போறேன்னு. வா வா அப்பா வீட்டுக்கு போலாம், வா மம்மி எனக்கு இங்கெல்லாம் பிடிக்கல, வா வீட்டுக்கு போலாம். வேணாண்டா, ஏன் என்னை கூட்டிட்டு போற தெரியல, வா.
பசிக்கும் போதெல்லாம் அந்த பையனுக்கு அப்பத்தை கொடுத்துருப்பா, தண்ணி கேட்கும் போதெல்லாம் தண்ணியை கொடுத்துருப்பா. அந்த பையன் அடிச்சிருப்பான், ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துருப்பான். அப்பா வந்தா என்ன பண்ணிருப்பாரு தெரியுமா? நீ தான் என்னை கொடுமைப்படுத்துறேன்னு இருப்பான். எங்க கூட்டிட்டு பாரு இப்படி சொல்லியிருப்பா. நான் கற்பனையா பேசுறேன். அதோ தெரியுது பாரு அந்த மரம், அது வரைக்கும் போலாம். அதோ தெரியுது பாரு அந்த மலை, அது வரைக்கும் போலாம். அதோ தெரியுது பாரு ஒரு பாறை, அது வரைக்கும் போலாம். இப்படியே சொல்லி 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 கூட்டிட்டு போயிட்டா. நடக்காதவன் ரொம்ப தூரம் நடந்துட்டான். பொழுது போயிட்டு இருக்கோம். பையனை மடியிலேயே படுக்க வச்சிருப்பா. நைட்டெல்லாம் தூங்கி இருக்க மாட்டா. ஒரு வாய் அப்பத்தை சாப்பிட்டு இருக்க மாட்டா. ஒரு சொட்டு தண்ணியை கூட குடிச்சிருக்க மாட்டா. வனாந்திர அனுபவம் இவளுக்கு ஏற்கனவே இருக்கு. அதனால பிள்ளைக்கு எங்க போய் வீடு தேடுறோமோ, வீடு போய் மக்கள் சஞ்சரிக்கிற இடம் போற வரைக்கும் இது வேணான்னு இருப்பா. அப்படியே நான் வறண்டு இருப்பா. பையனை மடியில படுக்க வச்சிருப்பா. தன் வாழ்க்கையே கற்பனை பண்ணி பார்த்திருப்பா. ஆனா அதை மாதிரி இருந்தேன், எங்கெங்கேயோ போனேன். திடீர்னு ஒரு கோட்டீஸ்வரனுக்கு மனைவியா மாறினேன். ஒரே ஒரு நாள் நைட்டு எல்லாம் முடிஞ்சு போய் திரும்ப நடுத்தெருவுக்கு வந்துட்டேன். வாழ்க்கையே கசந்து போயிருக்கும். காலையில எந்திரிச்சிருப்பா. ஆபிரகாமை பத்தி தப்பா சொல்ல தோணி இருக்காது அவளுக்கு. பையனுக்கு அப்பத்தை கொடுத்துருப்பா. பையன் சொல்லியிருப்பான், என்னால நடக்க முடியல மம்மி, வா அப்பா வீட்டுக்கு போயிடலாம். வேணாண்டா, ஏன் என்னை கொண்டு வந்து கொடுமைப்படுத்துற தெரியலையே, எங்க போறோம் தெரியல, போய் என்ன பண்ண போறோம் தெரியல, பிள்ளை எப்படி காப்பாத்த போறோம் தெரியல, தனக்கு என்ன பேக்ரவுண்டு தெரியல, தனக்கு யாரு பின்னாடி யாருமே இல்லை. அந்த அப்பம் இருக்கிற வரைக்கும் போயிருப்பா, தண்ணி இருக்கிற வரைக்கும் போயிருப்பா. கொஞ்ச நேரத்துல அப்பம் தீந்து போச்சு, தண்ணியும் தீந்து போச்சு. பையன் கத்திருப்பான், மம்மி பசிக்குது மம்மி, எனக்கு தண்ணியாவது தான் இருப்பான். ஓடி இருப்பா, எங்கெங்கேயோ குழி நோண்டி பார்த்திருப்பா, யார்கிட்டயாவது கேட்டிருப்பா, கத்திருப்பா, யாராச்சும் இருக்கீங்களா, என் பையன் சாகிற மாதிரி இருக்கிறான், கொஞ்சம் தண்ணி தரீங்களான்னு கேட்டிருப்பா. வனாந்திரம் பாத்தீங்களா, இவ சத்தமே இவளுக்கு திரும்ப வந்திருக்கும். அப்படியே உருக்குலைஞ்சு போய் குழந்தை கத்தி கத்தி அழுது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். போய் தட்டிருப்பா, டேய் எழுந்துடுறா, எல்லாரும் என்னை விட்டுட்டாங்க, நீயும் போயிடாதடா, எழுந்துடுறா. துளிக்கிருப்பா, தட்டி இருப்பா, கத்திருப்பா. பையன் அந்த அன்கான்சியஸா மாறிட்டானு. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி போகுது, எனக்கு மட்டும் ஏன் எல்லாம் எதிரா வருது, பட்ட காலே படுது கெட்ட குடியே கெடுதுன்னு பார், அதே மாதிரி எனக்கு மட்டுமே ஏன் இதெல்லாம். பையனை எழுப்பிருப்பா, தட்டியிருப்பா, கத்திருப்பா, பையன் எந்திரிக்கல. ஒரு காலத்துல தான் ரத்தத்தை எல்லாம் பாலாக்கி கொடுத்தவ இப்ப பச்சை தண்ணி கொடுக்க கூட வக்கு இல்லாத மாறிட்டான்.
தேடி இனி புள்ள செத்துரும், பல்ஸ் குறைய ஆரம்பிச்சிருக்கும், பிள்ளை செத்துரும் நினைச்சு கொண்டு போய் அம்மா பார்த்தீங்களா சாகும் போதாவது நல்ல இடத்துல சாகணுன்ட்டு ஒரு சூற செடிக்களை கொண்டு போய் போட்டுட்டு கல்லெறிகிற தூரம் அம்பு எறிகிற தூரம் இவ போய் உட்கார்ந்துட்டு சத்தம் போட்டு அழுகிறா. கடந்த காலத்தை எல்லாம் நினைச்சு பார்த்தா, ஒரு காலத்துல இந்த பிள்ளை வயிற்றுல இருக்கும் போது வனாந்தரத்துல ஆண்டவரை பார்த்து சொன்னா, என்னை கண்டவரை நானும் இவ்விடத்துல கண்டேன். இப்ப கண்டவரும் காணும், காணாதவரும் காணும், என்ன செய்யன்னு தெரியல, அழுதுட்டு இருக்கிறா. இவ பிள்ளைய போட்டுட்டு வந்தா பார், அந்த பையன் அங்க எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சு கத்திருப்பா, மம்மின்னு கத்திருப்பா, அம்மான்னு கத்திருப்பா, அப்பான்னு கத்திருப்பா. அம்மாவே கேட்க கூடாதுன்னு தான் விட்டுட்டு போயிட்டா. ஆனா அந்த குழந்தை எந்திரிச்ச உடனே யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, ஆண்டவருக்கு கேட்க ஆரம்பித்தது. ஆமென். ஆண்டவரால மேல இருக்க முடியலையா? நேர ஆகார் இருக்கிற இடத்துல வந்து கேட்கிறார், ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? பயப்படாதே, பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன். நீ செத்துருவ நினைச்சப்பர், முடிஞ்சிர நினைச்சப்பர், இது திரும்ப வாராது நினைச்சப்பர், அதே இடத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு நினைச்சப்பர், அதை மீண்டும் நான் எழுப்ப போறேன். ஆமென். இந்த காலை வேளையில ஏதோ ஒண்ணு எங்கேயோ தூரமா போட்டுட்டு நீங்க கூட நான் கூட வந்திருக்கலாம். இந்த தரிசனம் அவ்வளவுதான் பாஸ்டர், இந்த குடும்பம் அவ்வளவுதான் பாஸ்டர், இந்த வாழ்க்கை அவ்வளவுதான் பாஸ்டர், இனி அந்த புருஷன் கூட வாழ முடியாது பாஸ்டர், இனி என் மனைவி கூட வாழ முடியாது பாஸ்டர், இனி பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது பாஸ்டர், எனக்கு அப்பா அம்மா இல்ல பாஸ்டர், நான் அனாதை மாதிரி இருக்கிறேன் பாஸ்டர், எனக்கு படிக்க வைக்க ஆள் இல்ல பாஸ்டர், ஏதோ ஒண்ணு எங்கேயோ ஒரு இடத்துல தூக்கி போட்டுட்டு நீ ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு அழுகிறப்ப இந்த பகல் வேளையில கர்த்தர் சொல்றார், ஹேய் உனக்கு என்ன சம்பவித்தது, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? பயப்படாதே, பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன். கையை தட்டி ஆமென் சொல்லு, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், எழுந்திரு, பிள்ளை இருக்கிற இடத்துக்கு போ. எப்படி ஓடி இருப்பா, உருண்டு பிறண்டு கீழே விழுந்து தட்டு தடுமாறி ஓடிட்டா. ஓடி போய் பார்த்தா துறவு இருக்கு. தண்ணி எடுத்து துருத்தியில ஊத்தி பிள்ளைக்கு கொடுத்தாலாம், உயிர் திரும்ப வந்ததாம். ஆமென். நான் என்ன சொல்ல வரேன், ஆபிரகாம நம்பனா துருத்தியை கொடுத்துருவான், ஆண்டவனை நம்பனினா துறவை தருவார். துருத்தி தீந்துரும், துறவு சந்ததி சந்ததியாய் வாழ வைக்கும். அல்லேலூயா சொல்லு பாப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா.